இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ஏக்கரின் விலையே மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் தாங்க. அதுலேயும் நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலம். அறுபது அடி மண் பாதை வசதி இருக்குது. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் வட்டமில் கிராமத்துக்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கு. ஒட்டப்பிடாரமுக்கு பக்கத்துலேயே வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, இது கரிசல் மண் நிலம், விவசாயத்திற்கு பக்காவான இடங்க. அறுபது அடி மண் பாதை வசதி இருக்குது. முப்பத்தி இரண்டு அடி மாநில நெடுஞ்சாலையில் இருந்து வெறும் முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. புதுசாக வரப்போகிற புதிய தேசிய நெடுஞ்சாலைக்கு நியர்லேயே, அதாவது சில மைல் தொலைவில் மட்டுமே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மின்சார கம்பம் நிலத்தின் உள்ளேயே இருக்குங்க. அதனால் இபி இணைப்பை எளிதாக வாங்கிக்கலாம். எந்த விதமான உயர் மின்னழுத்த ஒயர்களும் இல்லைங்க. கிராமத்தில் இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். ஒட்டப்பிடாரம் பத்திரப்பதிவு அலுவலகத்தின் கீழே வந்து இந்த இடம் இருக்குங்க. இது எம்டி லேண்டு, Fencing எதுவும் இல்லைங்க. இபி சர்வீஸ் இல்லை, போர்வெல் ஓப்பன்வெல் எதுவுமே இல்லை. எம்டி லேண்ட் தாங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.